ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 46ல இருந்து 50 வரைக்கும். நம்ம எல்லாருக்கும் அன்னையா திகழ்கின்ற அன்னை அபிராமி வீற்றிருக்கும் இடம்தான், கோவில் கொண்டிருக்கும் இடத்துல ஒன்றுதான் திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலின் தலவிருட்சமாக வில்வ மரம் உள்ளது. மேலும் தீர்த்தமாக அமிர்த புஷ்கரணியும் உள்ளது. முற்காலத்துல தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களுக்குள்ள பகிர்ந்த முயன்ற போது முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபட மறந்தனர். இதனால கோபம் கொண்ட விநாயகர் இக்கோவிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை மறைத்து வைத்ததாகவும், இந்த அமிர்தம் நிறைந்த குடமே சிவலிங்கமாக மாறியதால் இந்த கோவில் அமிர்த கடேஸ்வரர் கோவில் என பெயர் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. அமிர்த குடத்தை மறைத்து வைத்த விநாயகர் கள்ள விநாயகர் என அழைக்கப்பட்டு தனி சன்னதியில் இக்கோவிலில் அருள்பாலிக்கிறார். மார்க்கண்டேயன் தனது உயிரை பாதுகாத்து கொள்ள திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரரை இறுக பற்றி வழிபட்ட போது யமன் தனது பாசக்கயிற்றை மார்க்கண்டேயர் மீது வீச பாசக்கயிறு மார்க்கண்டேயனோடு சேர்த்து சிவபெருமானையும் இறுக்குகிறது. இதனால சினம் கொண்ட கோபம் கொண்ட சிவபெருமான் யமதர்மனை தனது காலால் உதைத்து தள்ளினார். யமதர்மன் சிவபெருமான் மீது வீசிய பாசக்கயிற்றின் தடம் தற்போதும் சிவலிங்க திருமேனியில் உள்ளது. அமிர்தகடேஸ்வரருக்கு பால் அபிஷேகம் நடக்கும்போது இந்த பாசக்கயிற்றின் தடத்தை காணலாம். எப்பவும் போல கணபதி காப்புடன் தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே.
பாடல் 46. நல் நடத்தையோடு வாழ. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. பாடலின் பொருள்: வெறுக்கும் செயல்களை செய்துவிட்டாலும் தம் அடியவர்களை பெரியவர்கள் பொறுத்து கொள்ளும் செயல் புதியது இல்லையே. அப்போதே தோன்றிய ஆலால விஷத்தை உண்டு அதனால் கருக்கும் திருத்தொண்டையை உடைய சிவபெருமானின் இடப்பாகத்தில் கலந்த பொன்மகளே, நான் தகாத வழியில் செல்பவன். ஆயினும் யான் உன்னை எப்போதும் வாழ்த்துவேனே. நான் தகாத வழியில் செல்பவன். ஆயினும் யான் உன்னை எப்போதும் வாழ்த்துவேனே. அன்னை அபிராமி தாயே, விஷத்தை உண்டவனும் அதனால் கருத்திருக்கும் கழுத்தை உடையவனுமாகிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்தவளே, சிறியோர்கள் செய்யக்கூடாத செயல்களை செய்து விடுவர். அறிவிற் சிறந்த ஞானிகள் அதை பொறுத்து அருளியதும் உண்டு. இது ஒன்றும் புதுமையல்ல. பொன் போன்றவளே, நான் தகாத வழியில் சென்றாலும் அது உனக்கே வெறுப்பாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் உன்னையே சரணடைவேன். அத்துடன் மேலும் வாழ்த்தி வழிபடுவேன். பாடல் 47. யோக நிலை அடைய. வாழும் படிவொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று விள்ளும்படி அன்று. வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. வாழும் படிவொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று விள்ளும்படி அன்று. வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே.
பாடலின் பொருள்: என்றும் நிலைத்து வாழும் வகையை என் மனத்தில் கண்டு கொண்டேன். அந்த வழியைக் கண்டவர் யாரும் அழிவதில்லை. அந்த வழியைக் கண்டவர்கள் மற்றவர்களுக்கு அதனைச் சொல்லுவதும் எளிதில்லை. கடலால் சூழப்பட்ட 7 தீவுகளும் 8 உயர்ந்த மலைகளும் எட்டாமல் அப்பாலுக்கு அப்பாலாய் இரவில் வரும் நிலவென்னும் சுடர், பகலில் வரும் பகலவன் என்னும் சுடர், இவ்விரண்டு சுடர்களிலும் ஒளியாக நின்று சுடர்கின்றது அந்த பேரொளி. அன்னையே அபிராமி தாயே, நீ கடல்களுக்கும் 7 உலகங்களுக்கும் உயர்ந்த மலைகள் எட்டி நிற்கும் அரிதில் எட்டாதவள். மேலாக உள்ள இரவையும் பகலையும் செய்யும் சந்திர சூரியருக்கு இடையே நின்று சுடர்விட்டு பிரகாசிக்கின்றவள். பாடல் 48. உடல் பற்று நீங்க. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சை கொடியைப் பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ? குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ? குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. பாடலின் பொருள்: சுடர் வீசும் நிலா துண்டு தங்கி வாழும் சடைமுடியை உடைய சிறு குன்று போன்ற சிவபெருமானின் மேல் ஒன்றி படர்கின்ற மணம் வீசும் பச்சை கொடியைப் போன்ற அம்மையை மனத்தில் நிலையாக கொண்டு இன்ப துன்பங்கள் என்ற இடர்களை தவிர்த்து இமைப்பொழுதாகிலும் தியானத்தில் இருப்பார். குடலும் இறைச்சியும் குருதியும் தோயும் இந்த உடம்பை மீண்டும் எய்துவார்களா? மாட்டார்கள். அன்னை அபிராமி தாயே, பச்சை பரிமள கொடியே நீயே ஆகும். ஒளிரும் இளம் பிறையை குன்றை ஒத்த சடாமுடியில் அணிந்திருக்கும் சிவபெருமானை இணைந்தவளே, உன்னையே நெஞ்சில் நினைந்து வழிபடும் யோகிகளும் இமையாது கடுந்தவம் புரியும் ஞானிகளும் மீண்டும் பிறப்பார்களோ? மாட்டார்கள். ஏனென்றால் தோலும் குடலும் இரத்தமும் இறைச்சியும் கொண்ட இந்த மானிடப் பிறவியை விரும்பார் ஆதலின்.
பாடல் 49. மரண துன்பம் இல்லாதிருக்க குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. பாடலின் பொருள்: உடலை அடிப்படையாக கொண்டு அதனில் குடிவந்த உயிர் வெம்மையுடைய கூற்றுவன் யமன் வருங்கால அளவினை அடையும்போது வளையல்கள் அணிந்த உன் திருக்கரங்களை அசைத்து அரம்பையை போன்ற பெண்கள் சூழ வந்து அஞ்சாதே என்று கூறுவாய். நரம்பைக் கொண்டு இசை எழுப்பும் வீணையைப் போன்ற இசைக்கருவிகளின் இசைவடிவாய் நிற்கும் தலைவியே. நரம்பு கருவிகளைக் கொண்ட இசையே வடிவாக உள்ள அபிராமியே, அடியேனாகிய என்னுடைய உடலையும் அதிலே இணைந்த உயிரையும் கொடுமையான யமன் வந்து பறிக்க நானும் மரணத்திற்கு அஞ்சி வருந்துவேன். அப்பொழுது அரம்பையரும், அரம்பையர் என்றால் தேவலோகத்தில் வாழும் தெய்வ மகள்கள் என்று பொருள். அரம்பையரும் தேவ மகளிரும் சூழ என்னிடத்து வந்து அஞ்சேல் என்பாய், எனக்கு அருள் புரிவாய். பாடல் 50. அம்பிகையை நேரில் காண. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சுவாய் அகிமாலினி வராகி சூழினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சநாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூழினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. பாடலின் பொருள்: உலகனைத்துக்கும் தலைவி, நான்முகனான பிரம்மதேவரின் சக்தி, நாராயணனின் சக்தி, தாமரை போன்ற திருக்கரங்களால் 5 மலரம்புகளை தாங்கியவள், சம்புவான சிவபெருமானின் சக்தி சங்கரி, இன்பம் அருள்பவள், பலவிதமான மாலைகளை அணிந்தவள், உலகங்கள் காக்கும் வராக ரூபிணி, திரிசூலம் ஏந்தியவள், மதங்க முனிவரின் திருமகள் என்று பலவித புகழ்களை உடையவளின் திருப்பாதங்கள் நமக்கு காவலாகும். கொடிய நச்சினை வாயில் உடைய பாம்பை அணிந்தவள். அன்னை அபிராமி தாயே, நீயே உலக நாயகி, பிரம்ம சக்தியும் விஷ்ணு சக்தியும் நீ. நீயே ஒய்யாரமாக ஐவகை மலரம்புகளை கையில் ஏந்தியவள். சம்பு சக்தி சங்கரி எழிலுடையாள், நாகபாணி மாலினி உலகளிக்கும் வராகி சூலி மாதங்க முனிமகள் என்றெல்லாம் பல வடிவானவள் நீயே ஆதியானவள். ஆகவே உன்னுடைய திருவடியையே வணங்கினோம், அதுவே எமக்கு பாதுகாவல். பாடல் 46. நல் நடத்தையோடு வாழ. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே, மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. பாடல் 47. யோக நிலை அடைய. வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று விள்ளும்படி அன்று, வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. பாடல் 48. உடல் பற்று நீங்க. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. பாடல் 49. மரண துன்பம் இல்லாதிருக்க. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. பாடல் 50. அம்பிகையை நேரில் காண. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சுவாய் அகிமாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.